பிக்பாஸ் அப்படின்றது இப்போ எட்டாவது சீசனை நெருங்கிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். சீக்கிரமா ஸ்டார்ட் ஆக போற இந்த ஒரு ரியாலிட்டி ஷோல யாரு ஆங்கரா வர போறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. விஜய் சேதுபதி தான் இந்த ஒரு ஷோ தொகுத்து வழங்க போறாரு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இப்போ கன்ஃபார்மாவே வந்துருச்சு. பிக்பாஸ் சீசன் எட்டாவது சீசனை விஜய் சேதுபதி தொகுத்து இருக்கிற நிலையில மக்களோட மக்களா இணைஞ்சு அவர்கிட்ட கருத்து பேசும் காட்சிகளும் இந்த ஒரு ப்ரோமோ வீடியோல இருக்கு. டாமினேட் பண்ற போட்டியாளர்களை சும்மா ஓட விடணும் அப்படின்னும், காய்கறிகள்ல நல்லது எது கெட்டது எது அப்படின்னு பார்த்தாவே தெரியும், ஆனா மனுஷங்களை பார்த்தா தெரியாது. காய்கறி விற்கிற பெண் வியாபாரி ஒருத்தங்க விஜய் சேதுபதி கிட்ட ஒரு அறிவுரை சொல்றாங்க. கால்பந்து விளையாடுற சிறுவன் தப்பா விளையாடினா எப்ப எந்த கார்டு கொடுக்கணும் அப்படின்னு தெரியுமா, தெரியல அப்படின்னா என்ன பார்த்து கத்துக்கோங்க அப்படின்னு அறிவுரை சொல்றாங்க. இப்போ வந்துட்டு உங்க விருப்பமான ஷோ இன்னும் நெருக்கமா, ஏன்னா இந்த வாட்டி ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு. Bigg Boss Tamil season eight விரைவில் அப்படின்ற ஒரு ப்ரோமோ தான் இப்போ ரிலீஸ் பண்ணிருக்காங்க.